கருணைக்கிழங்கை வச்சு இவ்வளவு டேஸ்ட்டாக இப்படி கூட செய்ய முடியுமான்னு யோசிப்பீங்க. ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் அரை கிலோ கருணைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. இந்த கருணைக்கிழங்குல நிறைய மண்ணெல்லாம் இருக்கும். அது எல்லாத்தையும் சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. இதை நாம் 4 துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 4 துண்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. இதை நான் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதை நாம் வேக விட போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்காங்க. உள்ளே 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நான் உள்தட்டு தான் பயன்படுத்துகிறேன். இலை வாழை இலை பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன துண்டுகளாக நான் வெட்டி போட்டிருக்கேன். வாழை இலை இருந்தால் பயன்படுத்துங்க, இல்லைனா நீங்கள் பயன்படுத்தாமல் கூட அப்படியே வைக்கலாம். இப்போ ஒவ்வொரு துண்டையும் நாம் இந்த குழியில் வச்சுக்கலாம். இப்போ நான் மூடி போட்டு விட்டுறேன். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 5 நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. கருணைக்கிழங்கு வேகிறதுக்குள்ளார இதுக்கு ஒரு மசாலா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை சும்மா ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி அதையும் ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். 2 துண்டு தேங்காய் துண்டு, இந்த நான் விரல் கணத்தில் இருக்கிற மாதிரி 2 துண்டு தேங்காய் துண்டை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கூடவே 5-6 முந்திரி பருப்பு. இது சேர்க்கறதுனால டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது இல்லைன்னா 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் சீவிட்டு சேர்த்துக்கோங்க. 3லேருந்து 4 பல்லு பூண்டை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சிடுங்க. அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிக்கோங்க. நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சேங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக தான் நான் அரைச்சி எடுத்துருக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு நைஸாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் அரைப்பட்டு எடுத்துக்கோங்க. இந்த பதம் எனக்கு கரெக்டாக இருக்கும், அதனால் நான் இந்த பதம் எடுத்திருக்கேன். 5 நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடுறேன். இந்த பதத்தில் வெந்தால் போதும். வேக வச்ச கருணைக்கிழங்கு இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. நான் எல்லாத்தையுமே பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். நல்லா சூடு ஆறணும். இப்போ நல்லாவே சூடு ஆறிடுச்சுங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய தோலை நம்ம அப்படியே சீவிடலாம். வேக வச்சுட்டு சீவும் பொழுது பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக நமக்கு தோல் ஈஸியாக கண்டு வந்துடும். தண்ணியில் போட்டு வேக வச்சோன்னா ரொம்ப கொல கொல கொலன்னு ஆகிடும். அதனால் இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சுட்டு செய்யும் பொழுது ரொம்ப சுலபமாக இருக்கும். நாம் வேக வச்ச கிழங்கு எல்லாத்தையும் நம்ம தோல் சீவி எடுத்துட்டோங்க. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெலிசாக நம்ம போட போகிறதில்ல, கொஞ்சம் தடிமனாக இருக்க மாதிரி தான் துண்டு போட போகிறோம். ரொம்ப மெலிசாக போட்டிங்கன்னா கரைஞ்சி போயிடும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இதை அப்படியே ரெண்டாக்கிக்கலாம். அதாவது கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கிற மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் நான் கட் பண்ணுறேன்.
எல்லா துண்டுகளையுமே நான் கட் பண்ணி எடுத்துட்டேங்க. நான் கொஞ்சம் தடிமனாக இருக்கிற மாதிரி பெரிய துண்டாக போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இதை இன்னும் ரெண்டு ரெண்டாக பொடிசாக கூட போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து விட்டுக்கலாம். புளிச்ச தயிராகவே சேர்த்துக்கோங்க. அப்படி தயிர் சேர்க்கறது பிடிக்கலன்னா எலுமிச்சம்பழ சாறு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கைகளை வச்சு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். கருணைக்கிழங்கு வீட்டில் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வேக வச்சுட்டு நம்ம மசாலாலாம் போட்டு நம்ம பாக்ஸில் போட்டு அப்படியே வச்சிடலாங்க. ஸ்டோர் பண்ணி தேவைப்படும் பொழுது நம்ம ஃப்ரையாகவும் பண்ணலாம், கிரேவியாகவும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா எண்ணெயில் பொரிச்சு கூட கொடுக்கலாம். டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். நாம் சேர்த்த மசாலா தயிர் எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இதை ஊற விடணும்லாம் நமக்கு அவசியம் கிடையாது. உடனே நம்ம இதை ஃப்ரை பண்ணலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்காங்க. பேன் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ பேன் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்து விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடானதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச இந்த துண்டுகள் அதை இதில் சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம ஒவ்வொரு துண்டாக சேர்க்கறதுக்குள்ளே நல்லாவே சூடு ஏறிடும். நாம் மிக்ஸ் பண்ணி வச்ச எல்லா துண்டுகளுமே இதில் சேர்த்தாச்சுங்க. அப்படியே ஒன்று ஒன்றா நாம் பெரட்டி விட்டுக்கலாம். ஏற்கனவே கிழங்கு வேக வச்சுட்டோம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி நம்ம சேர்க்கும் பொழுது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த எண்ணெய் நமக்கு வீணாகாது. இதை மறுபடியும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ எல்லா துண்டுகளையும் நான் திருப்பி விட்டுக்கிறேன். திருப்பி விட்டுட்டு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனால் போதுங்க, நம்ம அதை வெளியே எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லா துண்டுகளையும் நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் வடிய விட்டுட்டு எடுத்துக்கோங்க. வறுத்த கருணைக்கிழங்கு துண்டுகள் எல்லாத்தையுமே நான் தட்டில் மாற்றிட்டேங்க. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம கருணைக்கிழங்கு ஃப்ரை பண்ண அந்த பேனையை நான் மறுபடியும் ஸ்டவ்வில் வச்சுருக்கேங்க. எக்ஸ்ட்ரா எதுவுமே எண்ணெய் ஊற்றலை. அந்த எண்ணெயை மறுபடியும் நம்ம பயன்படுத்திக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து விட்டுக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். சோம்பு சீரகம் நல்லாவே பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ நாம் அரைச்சி வச்ச இந்த வெங்காயம் தக்காளி அந்த பேஸ்ட்டை நான் சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு இதை நம்ம ஒரு 2 நிமிஷம் கலந்து விடணுங்க. ஏன்னா நம்ம பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். இதில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை எல்லாமே போகணும். அதுக்காக ஒரு 2 நிமிஷம் மிதமான தீயில வச்சுட்டு நம்ம கலந்து விட்டோம்னா நல்லா அப்படியே வதங்கி பச்சை வாசனை எல்லாமே போயிடும். இந்த கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரைக்கிறது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். என்ன திரி திரியாக அரைச்சி வச்சுருக்காங்களே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி அரைச்சி செஞ்சால் டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு நைஸாக அரைச்சி செய்கிறது பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். 2 நிமிஷம் நான் நல்லா வதக்கிட்டேங்க. பாருங்கள், அதில் அப்படியே எண்ணெய் தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்குது. இப்போ தேவையான மசாலா சேர்த்துடலாம். ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. நான் அரைச்ச மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். தண்ணி இவ்வளோ தான் சேர்க்கணுன்றது அளவு இல்லைங்க. கிரேவியோட திக்னஸை பொறுத்து நம்ம சேர்த்துக்கலாம், கூட்டி குறைச்சி. இப்போ ஸ்டவ்வை நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்ச உடனே உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிடுங்க. சப்போஸ் குறைவாக இருந்தால் நீங்கள் இப்போவே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுக்கிறேன். நான் உப்பு காரம்லாம் செக் பண்ணிட்டேங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு குறைவாக இருந்தால் நீங்கள் சேர்த்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதிச்சிட்ருக்கும் பொழுது நாம் ஃப்ரை பண்ணி வச்ச இந்த கருணைக்கிழங்கு அதை இதில் சேர்த்துக்கலாம். எதுக்கு ஃப்ரை பண்ணி சேர்க்கணும், அப்படியே சேர்க்கலாமேன்னுவீங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். இது வரைக்கும் செய்யலைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு சேர்க்கும் பொழுது கருணைக்கிழங்குலேயும் நல்லா மசாலா இருக்கும். கிரேவியில் இருக்கிற மசாலா ஏறும்பொழுது இன்னும் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா முழுகும்படியாக அமுத்தி விட்டுடுங்க. இப்போ நான் மூடி போட்டு விட்டுறேன். ஒரு 3 நிமிஷம் அந்த கருணைக்கிழங்கோடு சேர்ந்து கொதிக்கட்டும். மூடி போட்டு 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். வாசனை நல்லா கம கமன்னு வருது. பாருங்கள், எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வந்திருக்குது. இப்போ சரியான பதத்தில் நமக்கு கிரேவி தயாராகிடுச்சு. திக்னஸும் கரெக்டாக இருக்குதுங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி தலையை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த சூட்லேயே கலந்து விட்டுடலாம். கருணைக்கிழங்கு வச்சு எப்போவுமே பொரியல் வறுவல்னு செய்யாமல் இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாங்க. டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அருமையான karunai kilangu Gravy தயாராகிடுச்சு.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், கருணைக்கிழங்கை வச்சு அருமையான கிரேவி தயார் பண்ணிட்டோம். நான் சொன்ன மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. சாதத்தில் சேர்த்தும் சாப்பிட்லாம். அருமையாக அட்டகாசமாக இருக்கும். கருணைக்கிழங்கை நம்ம அப்படியே வேக வச்சு சேர்க்காம இல்லை பச்சையாக வதக்கி சேர்க்காம நம்ம அதை வேக வச்சு ஃப்ரை பண்ணி சேர்த்துருக்கோங்க. அதோட டேஸ்ட்டே தனி தான். அருமையாக அட்டகாசமாக இருக்கும். திரும்ப திரும்ப நம்ம செய்ய தூண்டுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் செய்யலைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? நான் சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிருக்கிறேன். ஸ்பூன் வச்சு கட் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இறங்குதுன்ட்டு. ஒரு சின்ன பீஸ் நான் கட் பண்ணியிருக்கேன். நம்ம சேர்த்த உப்பு காரம் எல்லாமே நல்லா கரெக்டாக இருக்குதுங்க. மொத்தத்தில் சொல்லணும்னா பர்ஃபெக்டாக இருக்குது. கிழங்கும் நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்குது.
ஏற்கனவே வேக வச்சு சேர்த்துட்டோம். கிரேவியில் வேறு கொஞ்ச நேரம் நம்ம கொதிக்க விட்டோம். அதனால் அவ்வளோ அருமையாக உப்பு காரம்லாம் இறங்கி கிழங்கு நல்லா பஞ்சு மாதிரி வெந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. வாயில் வச்ச உடனே கரைஞ்சி உள்ளே போயிடுச்சு. நான் சாப்பிட்டதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.